ராஜேஷ், ராஜேஷ்,
பெரியப்பா.
இப்படி உட்கார்றா, உன்னோட பேசணும்.
பரவாயில்ல பெரியப்பா.
டேய் உட்கார்றா. சிதம்பரம். ம் சிதம்பரம், எது பேசுறதா இருந்தாலும் ரூமில் போய் பேசலாம்.
You are right. ரூமுக்கு வா, உட்காரு.
உட்கார்றா ராஜேஷ்.
ஏன் ஹாலில் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு தனியாக ரூமுக்கு கூட்டிட்டு போகிறாங்க? Something wrong. என்னவா இருக்கும்?
சி, ஐயோ, இத்துணூண்டு ஊதுபத்தி ஸ்டாண்ட் சைஸ் இருக்கா, இவளை வீட்டை விட்டு துரத்த முடியல நம்மளால. என் பையன் வேற அழுதுட்டு இருக்கான். இவன் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவன் அழுதுகிட்டே தான் இருப்பான். இவளை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தினா தான் என் பையனுக்கு நிம்மதி. ஐயோ, அதுக்கு ஏதாவது செய்யணும்டா நடராஜா.
ஏண்டா கண்ணா கண்ணெல்லாம் கலங்கிருக்கு?
அது பெரியப்பா, மல்லிகாவை அவ அத்தை பையனுக்கு கல்யாணம் பண்ண பேசி முடிவு பண்ணி மல்லிகாவை அழைச்சிட்டு போக மலைச்சாமி அங்கிள் வந்திருக்காங்க. மல்லிகா போக மாட்டேன்னு எவ்வளோ அடம் பிடிச்சும் கம்பல் பண்ணி அழைச்சிட்டு போனவரை அண்ணி தான் ஆட்டோவில் துரத்திட்டு போய் வழி மறிச்சு பேசியிருக்காங்க. மாலதியை இந்த வீட்டை விட்டு விரட்டிட்டு 2 நாளில் மல்லிகாவுக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி சமாதானப்படுத்தி திரும்ப வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்துட்டாங்க.
பாரதி,
ஏய், என்ன ஒட்டு கேக்குறியா?
அம்மா,
அடச்சி போ போன்னு சொல்றேன்ல, அப்புறம் எதுக்கு இங்க நிக்கிற? போடி. மூஞ்சியும் மொகரையும்.
இந்த பாரதி சும்மாவே இருக்க மாட்டாளா? அந்த ஆள் அவளை கூட்டிட்டு போனா இவளுக்கு என்ன வந்துச்சு? ஐயோ, எவனுக்கோ கல்யாணம் பண்ணி வச்சா இவளுக்கு என்ன? மல்லிகாவை கல்யாணம் பண்ணிக்க ராஜேஷ்கே இன்ட்ரெஸ்ட் இல்ல. இவ ஏன் அதை தடுக்கணும்? ஐயோ, என்ன என்ன 2 நாள்ல விரட்டுறாளா? நான் மட்டும் நினைச்சேன் அவளை 2 நிமிஷத்துல விரட்டிடுவேன். பாரதியையும் சந்தோஷையும் நிரந்தரமா பிரிச்சிடுவேன். என்ன நினைச்சிட்டு இருக்கா அவ?
பெரியப்பா, அண்ணி ஏதோ செய்ய போகிறாங்க. 2 நாளில் மாலதியை விரட்டுறதெல்லாம் எப்படி பெரியப்பா?
எப்படின்னா பாரதி சந்தோஷக்கிட்ட உண்மையை சொல்லி மாலதியை விரட்டுறது தான். வேற என்ன இருக்கு?
ஆமாம் பெரியப்பா, அண்ணி என்கிட்ட நீ வீட்டுக்கு போ, மல்லிகா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டான்னு சொன்னாங்க. பெரியப்பா, அண்ணி ஏதோ முடிவு எடுத்துட்டாங்க பெரியப்பா.
சொன்னாடா மல்லிகா எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொன்னான். பாரதி துணிஞ்சிட்டாடா, இனிமேல் யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு தானே சொல்லிட்டுறதா முடிவு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? பாரதி முடிவு பண்ணிட்டா.
பத்ரி அங்கிள் சொல்கிறது கரெக்ட் தான் பெரியப்பா. நீங்கள் தான் அண்ணிக்கிட்ட பேசணும். கண்டிப்பாக எனக்காகவும் மல்லிகாவுக்காகவும் அண்ணி அண்ணாகிட்ட எல்லாம் உண்மையும் சொல்லிடுவாங்க. பெரியப்பா, இது நடக்கக்கூடாது. எனக்கு பயமாக இருக்குது பெரியப்பா.
பயப்படாதடா, தைரியமா இரு, ஆண்டவனை நம்பு, ஏதாவது ஒரு வழி பிறக்கும். போ, இதை பற்றி ஒரி பண்ணிக்காத, போய் தூங்கு.
ராஜேஷ், மாலதி கிட்ட எதுவும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காத.
ம்,
என்ன யோசிக்கிற? பாரதி சொல்றதுன்னு எப்பவோ முடிவெடுத்துட்டா. என்ன மலைச்சாமி அதை கொஞ்சம் துரிதப்படுத்திட்டாரு. சொல்றதுல தப்பு இல்லை, ஆனா இந்த சூழ்நிலையில சொல்ல வேண்டாம் அப்படின்னு நீ பாரதி கிட்ட சொன்னா நிச்சயமா அவ உன் பேச்ச கேட்பா.
ராஜேஷ், ராஜேஷ்,
இங்கே பாரு, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
டேய் சரவணா, பாரதி மத்தியானம் கூட சாப்பிடலடா.
ம்
இப்பவும் சாப்பிடாம உட்காந்துருக்கா. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனா அவ கேட்க மாட்டேன்றாடா. நீ அது கொஞ்சம் எடுத்து சொல்லுப்பா.
அக்கா, வெறும் வயிற்றுல இருக்காதீங்கக்கா, வந்து சாப்பிடுங்கக்கா.
எனக்கு வேண்டாம், பசிக்கல. நீ போய் சாப்பிடு.
கொஞ்சமாவது வந்து சாப்பிடுங்கக்கா.
சரவணா ப்ளீஸ், நீ போ.
அம்மா, அக்காவுக்கு எதுவும் சாப்பிட பிடிக்கலையா? அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு கிளாஸ் பாலை மட்டும் கொடுங்க.
டேய், நீயாவது சாப்பிட்டு போயேன்டா.
இல்லைம்மா, எனக்கும் பிடிக்கல.
போங்க, யாரும் சாப்பிடாதீங்க. மொத்த பேரும் பட்னி கிடந்தே சாகலாம். பாரதி, பாலை குடிமா.
அங்க வேமா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அம்மா,
என்னம்மா?
நீ அப்பா கிட்ட எதையாவது சொல்லாம மறைச்சிருக்கியா?
இல்லம்மா, நான் எதையும் மறைச்சதில்ல. என்ன, சில விஷயத்த சொல்லாம மறந்திருப்பேன். மறைக்கணும்னு நான் எதையும் மறைச்சதில்லம்மா.
பாரதி,
நானும் சந்தோஷம் ரொம்ப நல்லா வாழ்ந்தோம். நானா சந்தோஷ்க்கு உயிருமா. என்ன ரொம்ப பிடிக்கும். எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவாரு. சிதம்பரம் மாமா அந்த நடராஜன் பேச்ச கேட்டுக்கிட்டு தப்பா பேசினப்போ நம்ம செத்து போயிடலாம் போல இருக்குன்னு நான் சாதாரணமா தான் சொன்னேன். எந்த கேள்வியும் கேட்காம என் கூட சாக துணிஞ்சாருமா. ஆனா ஆனா நான் மனசுக்குள்ள ஒரு விஷயத்த சொல்லாம மறைச்சுக்கிட்டு அவரோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் ரொம்ப தப்பா இருக்கேம்மா, ரொம்ப தப்பு.
நீ என்னம்மா பண்ணுவ? சிதம்பரம் சம்பந்தியே சொல்லாதேன்னு சொன்னா நீ என்ன பண்ண முடியும்? அதுவும் இல்லாம சொல்ல வேண்டான்னு சொன்னது உனக்காக மட்டும் இல்லாம தேவிக்காகவும் தானே நீ சொல்லாம மறைச்ச.
யாருக்காக வேணும்னாலும் இருக்கட்டும், சந்தோஷோட மனைவியா நான் சொல்லாம மறைச்சது தப்பு தானே? நம்பிக்கை துரோகம்மா. கண்டிப்பா நான் பண்ணது துரோகம்தான்.
பாரதி, இருக்கட்டும், துரோகமாவே இருக்கட்டும். இப்ப என்ன பண்ண போற?
விடிஞ்சதும் உனக்கே தெரியும். நீ போய் படு.
பாரதி, தப்பு பண்ணிடாத பாரதி. கொட்டிட்டா அள்ள முடியாதுமா.
அள்ள வேண்டாம் தாம்மா கொட்ட போறேன். நீ போய் படுத்துக்க
பாரதி.
ப்ளீஸ்மா, நீ போய் படுத்துக்கோ போ.
ஹலோ மாமா, சொல்லுங்க மாமா.
மலசாமி கிட்ட 2 நாள் டைம் கொடுங்க, பிரச்சனை எல்லாத்தையும் நான் சால்வ் பண்றேன்னு சொன்னியாம எப்படிம்மா முடியும்?
முடியும் மாமா. நாளைக்கு சந்தோஷ் கிட்ட நடந்தது எல்லாத்தையும் நானே சொல்லிடுறேன். உங்களுக்கு அந்த தொந்தரவு வேண்டாம்.
இந்த பாருமா பாரதி, அவசரப்படாதம்மா. சொல்லணும்னா நான் இன்னைக்கு சொல்லியிருக்க மாட்டேன். இது யோசிச்சு செய்யணுமா, என்கிட்ட விட்டுருத. எப்போ சொல்லுமா அவசரப்படாம பக்குவமா சொல்லிக்கிறேன் நான்.
அவசரப்பட வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம் மாமா. கொஞ்சம் விட்டாலும் மல்லிகாவை கூட்டிட்டு போய் வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. நம்மளால தடுக்க முடியாது. மல்லிகா மல்லிகா எந்த முடிவுக்கு வேணாலும் போவா.
புரியுதுமா, புரியுது. அதுக்காக அவசரப்பட்டு இதை பண்ணிடாத. யோசிச்சா வேற ஏதாவது வழி கிடைக்கும், பேசாம இரு.
என்ன மன்னிச்சிருங்க மாமா. நல்லதோ கெட்டதோ என்னால இனிமே சும்மா இருக்க முடியாது. சும்மா இருக்க கூடாது மாமா. I'm sorry மாமா, I'm sorry.
Bharathi
Bharathi என்னடா சொன்னா?
மேற்கொண்டு பேச வேணாம், கட் பண்ணிட்டாடா. இனிமே அவளை தடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நேரே சந்தோஷத்தை போய் சொல்லி எல்லாத்தையும் உடைக்க போறாவ. எப்படி தடுக்கிறது?
சிதம்பரம், இதை தேவியும் கதிரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த அன்னிக்கே சொல்லியிருந்தா நல்லதோ கெட்டதோ பிரச்சனை அன்னிக்கே முடிஞ்சிருக்கும்.
அப்ப சொல்லாத காரணம் தேவி சந்தோஷோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கணுங்கிறதுக்காக. இப்ப சொல்லித்தான் தெரிவேன் இவ பிடிவாதமா இருக்கிறதுக்கு காரணம் மல்லிகா ராஜேஷ் கல்யாணம் எப்படி நடக்கணுங்கிறதுக்காக. என்ன பண்ணுவேன்னா?
ஏய், don't worry, இது இப்போதைக்கு விடு. நீ நேரில் போய் பாரதியை பார்த்தியானா உன் முகத்தை பார்த்து அவ மனசு நிச்சயமாக மாறிடும். காலையில் பாரதியை நேராக பார்த்து பேசு. நான் காலையில் சீக்கிரம் வரேன். இப்போ பேசாமல் ஒரி பண்ணிக்காமல் ரெஸ்ட் எடு. ஓகே, வரேன்.
பத்ரி என்ன என்னாச்சுண்ணே? ராஜேஷ் ஏன் கண் கலங்கிட்டு போகிறான்? என்னாச்சு? என்ன பிரச்சனைண்ணே?
<laughs> நடராஜா, மேட்டர் ரொம்ப சின்னதுதான். எப்போ நீ ஆரம்பிச்சு வச்சப்போ பாரதி நல்லவளா இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அவளை பழி வாங்கிறதுக்காக மாலதியை ஏவி விட்ட. ஆனா இப்ப மாலதி பூமிக்கும் வானத்துக்கும் வளர்ந்து நிற்கிறா, தொட முடியாத உயரத்துக்கு ஒசந்து நிற்கிறா. நடராஜா, சாமிங்க எப்பாவது அவசியம் ஏற்பட்டாதான் பெருசா கட்டுக்கடங்காத உருவத்தை எடுக்கும், பார்க்க பயமா இருக்கும். ஆனா பேய்ங்க எப்போதுமே பெருசா மகா மட்டமான உருவத்தோட தான் நிற்கும். எடுத்துக்காட்டு நீயும் மாலதியும். ஆனா பாரதி அப்படி இல்லை, எப்போதுமே சாந்தமாக தான் இருப்பா. ஆனா நீ அவளை சாந்தமா இருக்க விடலை. நாளைக்கு பாரதி ஒரு அவதாரம் எடுக்க போறா, அதனுடைய சேதாரம் என்னன்னு இப்ப சொல்ல முடியாது.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.